இங்கே ஆப்பிள்களும் ஆரஞ்சு பழங்களும் உள்ளன. இங்கே எந்த விகிதத்தில் இந்த ஆப்பிள் ஆரஞ்சு பழங்கள் உள்ளன என்பதை பார்ப்போம். முதலில் விகிதம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். விகிதம் என்றால் இரண்டு பொருட்களுக்கு இடையே உள்ள எண்ணிக்கை உறவை குறிப்பதாகும். நாம் இதை இரண்டு வழிகளில் குறிப்பிடலாம். முதலில் எத்தனை ஆப்பிள்கள் என்று கணக்கிடுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆப்பிள் பழங்கள் உள்ளன. இந்த ஆறு ஆப்பிள்களை விகிதப்படுத்தும் மற்றொன்றை பார்ப்போம். அடுத்து ஆரஞ்சு பழங்கள் எத்தனை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆரஞ்சுகள். அதாவது விகிதம் ஆறுக்கு ஒன்பது. ஆப்பிள்களுக்கும் ஆரஞ்சுகளுக்கும் இடையே உள்ள விகிதம் ஆறின் கீழ் ஒன்பது. இதை வேறு விதமாகவும் எழுதலாம். விகிதத்தை எழுத இன்னொரு வழி ஆறு is to ஒன்பது. இப்பொழுதும் இதை படிக்கும் பொழுது ஆறுக்கு ஒன்பது என்றே படிக்கலாம். நாம் இத்துடன் நின்று விடாமல் வேறு விதமாகவும் கணக்கிடலாம். விகிதத்தை இன்னொரு விதத்திலும் புரிந்து கொள்ளலாம். இங்கு ஆப்பிள்களுக்கு ஆரஞ்சு பழங்கள் என யோசிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட ஆரஞ்சு பழங்களுக்கு எத்தனை ஆப்பிள் பழங்கள்? இப்படி யோசித்தால் நாம் இந்த எண்களை சுருக்கி எழுதலாம். நீங்களும் முன்னமே இதை பற்றி யோசித்திருப்பீர்கள். ஆறு, ஒன்பது இரண்டுமே மூன்றால் வகுப்படும் எண்கள். எனவே எந்த பின்ன எண்ணையும் சுருக்கி எழுதுவது போல நாம் விகிதங்களையும் சுருக்கி எழுதலாம். இப்பொழுது ஆறு, ஒன்பது இரண்டையும் மூன்றால் வகுப்போம். ஆறு வகுத்தல் மூன்று சமம் இரண்டு, ஒன்பது வகுத்தல் மூன்று சமம் மூன்று. எனவே ஆப்பிள் பழங்களுக்கும் ஆரஞ்சு பழங்களுக்குமான விகிதம் இரண்டிற்கு மூன்று. அல்லது இதை குறியீட்டில் எழுதினால் இரண்டு is to மூன்று, அதாவது இரண்டிற்கு மூன்று. இப்படி குறிப்பிடுவது சரிதானே? அதாவது இரண்டு பழங்களையும் மூன்று பகுதிகளாக பிரித்தோம். இன்னொரு விதமாக யோசித்தால் இந்த மொத்த பழங்களையும் மூன்று பழங்கள் கொண்ட பிரிவுகளாக பிரித்தால் ஒன்று, இரண்டு, மூன்று பிரிவுகள் இருக்கும்.
ஒவ்வொரு பிரிவிலும் நாம் பார்ப்பது என்னவென்றால் இரண்டு ஆப்பிள் பழங்களுக்கு மூன்று ஆரஞ்சு பழங்கள் உள்ளன. இரண்டு ஆப்பிள் பழங்களுக்கு மூன்று ஆரஞ்சு பழங்கள். எனவே மறுபடியும் ஆப்பிள்களுக்கும் ஆரஞ்சுக்கும் உள்ள விகிதம் இரண்டு ஆப்பிள் பழங்களுக்கு மூன்று ஆரஞ்சு பழங்கள். இதையே நாம் வேறு விதமாகவும் பார்க்கலாம். விகிதத்தை நாம் எப்படி வேறு விதமாக பார்ப்பது? விகித அடிப்படையில் ஆரஞ்சு பழங்களையும் ஆப்பிள் பழங்களையும் எப்படி குறிப்பிடுவது? நாம் இந்த எண்களை மாற்றி யோசிக்க வேண்டும். இங்கே பார்த்தால் ஆரஞ்சுக்கும் ஆப்பிளுக்கும் உள்ள விகிதம், ஆப்பிளுக்கும் ஆரஞ்சுக்கும் உள்ள விகிதம் ஆறுக்கு ஒன்பது. சுருங்கச் சொன்னால் ஆரஞ்சுக்கும் ஆப்பிளுக்கும் உள்ள விகிதம் இரண்டிற்கு மூன்று. இரண்டு பழங்களையும் இடம் மாற்றினால் எண்களையும் இடம் மாற்ற வேண்டும். இங்கு ஒன்பது ஆரஞ்சுகளுக்கு ஆறு ஆப்பிள் பழங்கள் உள்ளன. எனவே இதனை ஒன்பதுக்கு ஆறு என்ற விகிதமாக சொல்லலாம். ஒன்பதுக்கு ஆறு என்ற விகிதம். இதை நாம் சுருக்கினால் இப்பொழுது நாம் இதனை மூன்றால் வகுப்போம். ஒவ்வொரு மூன்று ஆரஞ்சு பழங்களுக்கும் இரண்டு ஆப்பிள் பழங்கள் இருக்கும். இரண்டு ஆப்பிள் பழங்கள். கவனியுங்கள், நாம் முன்னர் பார்த்ததும் இதுவேதான். ஆப்பிள்களுக்கும் ஆரஞ்சுக்கும் விகிதம் பார்த்தால் ஆறுக்கு ஒன்பது. ஆறு ஆப்பிள்களுக்கு ஒன்பது ஆரஞ்சு பழங்கள். இப்பொழுது ஆரஞ்சுக்கு ஆப்பிள் என்று பார்த்தால் ஒன்பதுக்கு ஆறு. ஒன்பது ஆரஞ்சு பழங்களுக்கு ஆறு ஆப்பிள் பழங்கள் அல்லது மூன்று ஆரஞ்சு பழங்களுக்கு இரண்டு ஆப்பிள் பழங்கள். இதுதான் விகிதம்.